Welcome to A P M Land Promoters. இன்னைக்கு பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sivagang மாவட்டம் மானாமதுரை தாலுகா, மானாமதுரை டு ராமேஸ்வரம் போகிற பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. மொத்தம் பத்து ஏக்கர். ஒரு ஏக்கரு முப்பது லட்ச ரூபா ஓனருடைய விலை. நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். இடம் தேவைன்னா நேரடியாக வாங்க. ரோட்டு ரோடு தார் ரோடு முகப்பு இருக்குது இடத்துக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு பெரிய கம்பெனி இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம்.
இதுதான் மானாமதுரை டு ராமேஸ்வரம் நேஷ்னல் ஹைவே. எப்பயுமே இந்த ஹைவே பிஸியாக இருக்கும். கன்னியாகுமரி டு ராமேஸ்வரம் ஹைவேன்னு சொல்லுவாங்களே, அந்த ஹைவே தான் இது. இங்கேருந்து கரெக்டாக பரமக்குடி இருபத்தி நாலு கிலோமீட்ரு, மானாமதுரை பத்து கிலோமீட்ரு. ஹைவேலேருந்து நம்ம இடம் வெறும் நூறு அடி தூரத்தில் தான் இருக்குது. பாருங்கள், அதான் ஹைவே. அந்த ஒயிட் கலர் பெயிண்ட்டு கல் அடிச்சிருக்கு பாருங்கள், அந்த தான் ஹைவே. நம்ம இடம் இங்கிட்டு ஸ்டார்ட் ஆயிரும். அதுவும் கட் ரோட்டு தார் ரோட்டு முகப்புலையே நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் பத்து ஏக்கர். ஒரு ஏக்கரு முப்பது லட்ச ரூபா, ஒரு சென்ட்டு முப்பதாயிரரூவா ஓனரு கோட் பண்ணுற விலை. நம்ம நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டை பேசலாம். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரோம். அது நேஷ்னல் ஹைவே ஓரமாக இவ்வளோ லோ பட்ஜெட்டில் இடம் கிடைக்குதுன்னா ஒரு த்ரில்லிங்கான விஷயமாக தான் இருக்கும். இந்த இடத்துல விவசாயம், கோழி பண்ணை, குடோனு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு மிக அருமையான இடம். வாட்ரு சோர்ஸும் நல்லா இருக்குது இந்த ஏரியாவில். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரி இடம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நேஷ்னல் ஹைவே ஓரமாக லோ பட்ஜெட்டில் ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. பாருங்கள், வீடியோவை பார்த்துட்டு நேரடியாக வாங்க, இடத்த விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். ஒரு அருமையான இடம், ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகக்கூடிய இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான இடம் இது. பாருங்கள், இதுதான் இடம். நம்ம இடத்துல இப்போ முள்ளு செடி இருக்குது, அதையெல்லாம் நம்ம வாங்கும்போது க்ளீன் பண்ணிக்கிறேன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். உடனடியாக கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதுபோக Sivagang டிஸ்ட்ரிக்கு, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இடம் விற்பனைக்கு இருந்தாலும் ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு உடனடியாக வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து உங்கள் இடத்த ஆன்லைன் மூலியமாக அனைவருக்கும் தெரிகிற மாதிரி கூடிய விரைவிலே விற்று தருவோம்.